அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை ஜும்மா நம் அனைவருக்கும் சிறந்த நாட்களாக ஆக்கி அருள் புரிவானாக. துவா செய்த வண்ணமாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலில் மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருந்த போது நபி தோழர்களில் ஒருவர் வந்தார். அவரை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து, இது எந்த நேரம், ஏன் தாமதம் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் அலுவலில் மூழ்கிவிட்டேன், அதாவது அலுவலில் நான் மூழ்கிவிட்டேன், வியாபாரத்தில் மூழ்கிவிட்டேன். தொழுகை அறிவிப்பை கேட்ட பிறகுதான் நான் வீட்டிற்கே திரும்பினேன். உடனே அங்க தூய்மை ஒரு மட்டும் செய்துவிட்டு நான் விரைந்து வருகிறேன் என்று கூறினார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள், வெறும் ஒழு மட்டும்தானா நீ செய்தாய், குளிக்கவில்லையா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவிற்கு குளிக்குமாறு கட்டளையிட்டு வந்ததை நீங்கள் நன்கு அறிவீர்களே, ஏன் என்று கேட்டார்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம் 1533 பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, குளிப்பு பற்றிதான் இந்த ஹதீஸில் நாம் காணுகின்றோம். அதாவது ஜும்மாவுக்கு குளித்துவிட்டு செல்லணும். அதாவது முடியாதவர்களுக்கு ஒன்று பிரச்சனை இல்லை. அதாவது உடம்பு முடியாதவர்கள் தண்ணீரை அல்லது சுடு தண்ணீரை வைத்து டவல் வாசோட பண்ணி நம்ம செல்லலாம். உடல் முடிந்தவர்கள் குளித்துவிட்டு தான் செல்லணும் என்று இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு என்றென்றும் அருள் புரிவானாக. இந்நாளையும் வரக்கூடிய நாளை நன்னாளாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.